யோ காளி, அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சுது. எத்தனை வருஷம் ஜெயில இருக்க போறோமோன்னு பயந்து நடுங்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடான்னா ஜம்முன்னு கார்ல போய்கிட்டு இருக்கேன். பக்கத்துல நீ இருக்க, பின்னாடி 10 கோடி ரூபாய் பணம் இருக்கு. நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமானு எனக்கு குழப்பமா இருக்கியா?
அப்படியா?
ஆனாலும் நான் நினைச்சதை விட நீ பெரிய ஆளையா.
ஆமா, இந்த காளி பெரிய ஆளு, இந்த ரமா குட்டி காளியோட ஆளு.
ஏய்யா காளி, இந்த சினிமாலெல்லாம் காட்டுறாங்களே, இந்த பணப்பெட்டிக்குள்ள ஏதோ ஒரு மிஷினை வச்சு அது காரு போற ரூட்டை அப்படியே அம்புக்குறி போட்டு காட்டும்ல, அப்படி ஏதாவது இந்த பைக்குள்ள வச்சிருக்க போறாங்கய்யா?
என்ன ரமா குட்டி இப்படி கேட்ட? கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
அப்போ போலீஸ் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்து புடிச்சிட்டு போறாங்கய்யா.
கண்டிப்பா பிடிக்கும். காரை விட்டு இறங்கு. ரத்னம், அந்த பெட்டி எடுத்துட்டு வா.
சரிங்கண்ணே.
ஆ ஆ ஆ ரத்னம், இந்த பேக் எடுத்து வண்டியில வச்சுக்க.
ஆ
கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம்னு போயிட்டேரு. நான் ஃபோன் பண்ற வரைக்கும் வண்டி நிறுத்தாத, சரியா?
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
கிளம்பு. ரமா குட்டி வா. ஓஹோ, எந்தன் பேபி.
யோ காளி, அந்த பையில இருந்த பணத்தையெல்லாம் வேற பெட்டியில மாத்திட்ட, காரையும் மாத்திட்ட. இப்ப நம்மள போலீஸ் பிடிக்காது தானே?
எப்படி பிடிக்கும்? நீ சொன்ன மாதிரியே அந்த பணப்பெட்டியில GPRS device இருந்தது. அதனால தான் அந்த ரத்தனத்தை முன்னாலே அங்க வந்து நிக்க சொன்னேன். புதுப்பெட்டிக்கு பணத்தை எல்லாம் மாத்தியாச்சு. இப்போ அந்த GPRS device இருக்கிற பெட்டி கார்ல போயிட்டு இருக்கும். கார் இப்போ தாம்பரம் தாண்டி போயிட்டு இருக்கும். அப்ப போலீஸ் என்ன பண்ணும்?
யோ யோ, உன் பிளானே சூப்பர்யா.
என்னமோ பயந்திய, பிளான் பண்ணாம களத்துல இறங்குவோமா?
ஆமா, ஏர்போர்ட்டுக்கு போய் ஃபிளைட்டை புடிச்சு துபாய்க்கு போலாம் தானே சொல்லிட்டு இருந்த. அப்போ மீனம்பாக்கம் போகாம வேற எங்கே போயிட்டு இருக்க?
இப்ப நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, போலீஸ்காரங்க அங்க நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம அங்க போனோம்னா அப்படியே கொத்தோட தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால நாம துபாய்க்கு போகணும்னா பெங்களூர்ல இருந்தும் ஃபிளைட் இருக்குல்ல. இப்ப நாம பெங்களூரு போயிட்டு இருக்கோம்.
நீ எல்லாம் இங்க பொறக்க வேண்டியவனே இல்லையா?
ஆமா, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து இங்க பிறந்து தொலைச்சிட்டோம். பிறந்தது இங்கேயா இருந்தாலும் நம்ம ஃபாரின்ல போய் செட்டில் ஆகலாம்ல.